நம்ம செஞ்சிடலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுப்போம். 50-50 பிஸ்கட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. எடுத்து வணக்கம்லையா, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச 50-50 பிஸ்கட் தாங்க நீங்கள் நம்ம செய்ய போகிறோம். என்னடா எப்படா இதெல்லாம் செய்ய முடியும், இதெல்லாம் கடையில் தானே வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு கேட்பீங்க. இல்லை, நம்ம வந்து சிம்பிளான பொருளை வச்சு ஈஸியாக அப்படியே 50-50 பிஸ்கட் தாங்க நீங்கள் செஞ்சு சாப்பிட போகிறோம். இவன் என்ன பிஸ்கட், நம்ம இதை விட சூப்பராக செய்வோம். வாங்க போயிட்டு 50-50 பிஸ்கட் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல மைதா மாவு எடுத்துருக்குறோம். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம். ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். சீனி ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கணும். அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி இனிப்பு எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த பிஸ்கட்டுக்கு 50-50 பிஸ்கட் பார்த்தீங்கன்னா இனிப்பாகவும் இருக்கும், உப்பும் வைக்கும். அதனால் சொல்லிட்டு ஸ்வீட்டி சேர்த்தாச்சு. இப்போ சால்ட்டி சேர்த்துப்போம், உப்பு போட்டுப்போம். அதில் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுப்போம். இது எப்படி பிசைனா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பால் சேர்த்து இந்த மைதா மாவு வந்து சப்பாத்திக்கு பிசைவோம் பாருங்கள், அந்த மாதிரி பார்த்து நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும், ரொம்ப வந்து தொலக்கு தொலக்குன்னு ஆகிடக்கூடாது, மாவு கொல கொலன்னு ஆகிடக்கூடாது. பார்த்தீங்கன்னா 50-50 ரெண்டு ஃப்ளேவரில் இன்றைக்கி நம்ம வந்து செய்ய போகிறோம். ரெண்டு ஃப்ளேவர் பிஸ்கட்டு, அதனால் ரெண்டாக பிரிச்சுக்கிட்டேன். ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டி சால்ட்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இந்த சீரகம்லாம் போட்டு செஞ்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தனியாக ரெண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து தனியாக அதை உருட்டி எடுத்து இதை அப்படியே அந்த சப்பாத்தி உருட்டம் பாருங்க, அந்த மாதிரி இப்போ உருட்டி எடுக்க போகிறோம். நம்ம பாதியை வந்து தனியாக பிசைஞ்சு வச்சாச்சு. இன்னொரு பாதியில் வந்து சீரகத்தை போட்டு நம்ம வந்து பிசைய போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வந்து அழுத்தினோம்னா அதிலே ஒட்டிக்கும் போயிட்டு அப்படியே நம்ம வந்து பிசைஞ்சிக்க வேண்டியதான்.
சவுண்டு சவுண்டு இருக்குது. டெஸ்ட்டு சரியாக போடல. அதெல்லாம் இப்போதைக்கு ஏதோ பார்த்த வரைக்கும் ஓகே தான். தங்குற வரைக்கும் நல்லா.
பண்ணி கட்டமாக எடுத்துக்க போகிறோம். எதுக்குடான்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் நம்ம 50-50 பிஸ்கட் இருக்கும் பாருங்க, அந்த ஷேப்புக்கு அப்படியே நம்ம கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். ஷேப்பாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் கரெக்டான ஷேப்புக்கு. அப்படியே பாருங்க, அப்படியே பொறுமையாக கட் பண்ணணும், அப்போ தான் அந்த இது வரும்.
கட் பண்ணாத, இந்த மாதிரி அறுத்தா வரும்.
பிஸ்கட்டை அழகாக கட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து ஓட்டை போட போகிறோம். எதுக்குடான்னு கேட்பீங்க. நடுவில் நடுவில் நம்ம ஓட்டை போட்டு விட்டால் தான் அந்த நடுவுலையும் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வந்திருக்கும் நமக்கு. அதனால் அப்படி ஒரு குச்சி எடுத்து 1 2 3, அதேமாதிரி 1 2 3. மாவு எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே அழகாக இருக்குங்க. அப்படியே 50-50 பிஸ்கட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்க. இது அப்படியே நம்ம பொரிச்சு எடுத்தோம்னா நம்ம உண்மையான கடையில் பிஸ்கட் எப்படி வாங்குறோமோ அதே மாதிரி பிஸ்கட் மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. அச்சாசலாக டேஸ்ட்டும் அதே மாதிரி தாங்க இருக்கும். அதுலேயே நம்ம ஃப்ளேவர் வேறு செஞ்சுருக்கோம், வேறு லெவலில் இருக்க போதே. இப்போ எடுத்து எடுத்து வச்சுப்போம் எல்லாத்தையும் நம்ம. 50-50 பிஸ்கட்டுக்கு நல்லா ரெடி பண்ணியாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அடுப்பு கட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சட்டி எதுக்கி அடுப்பில் வச்சுப்போம். மண்ணு சட்டி வாங்கிட்டு வந்தோம் இப்போ தான். சுத்தமான சூரியகாந்தி எண்ணெயை ஊற்றிப்போம். நம்ம வந்து எண்ணெயிலே பொரிக்க போகிறோம். அதை ஓவனுங்கெல்லாம் நம்மள்ட்ட இல்லை. பிஸ்கட்டை அப்படியே எண்ணெயில் இறக்கிப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டில் போடக்கூடாது, கருகி போயிடும். அதனால் பொறுமையாக அப்படியே லைட் ஹீட்டில் எடுத்து போட்டால் தான் அப்படியே பொறுமையாக வேவார், உள்ள வரைக்கும் வேகும். பாருங்க இந்த பிஸ்கட் எப்படி வருது பாருங்க. இங்கே பாருங்க, ஐயோ நம்மளோட பிஸ்கட்டை பாருங்க, அட்டே இனிப்பு வாசனையோடு இருக்குங்க. அட்டே பொரியும் போது அந்த இனிப்பான வாசனை அடிக்குது. மைக்ரோ ஓவனில் தான் செய்யணும். மைக்ரோ ஓவனில் செஞ்சால் தான் அந்த பிஸ்கட் நம்ம சாப்பிடும்போது, கடையில் சாப்பிடும்போது அப்படியே கரெக்டாக அந்த லேயர் லேயராக வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். இப்போ ஏன்டா அப்படி வருதுன்னு கேட்பீங்க. நம்ம வந்து எண்ணெயில் டேரெக்டாக போட்டு பொரிக்கனால அப்படி இருக்குது. இது நிறைய பேர் வீட்டில் வந்து ஓவன் இருக்காது. அதனால் வந்து இது எங்கள் வீட்லேயே ஓவன் கிடையாது. அதனால தான் நானே இதில் செய்கிறேன். வாங்க அடுத்தது இப்போ வந்து நம்ம இதை இறக்கிடுவோம். நம்மளோட சீரகத்தை போட்டிருக்கோம் பாருங்க. அதை எடுத்து இறக்கிட்டா அப்படியே பொரியிறாரு பாருங்க ஆள். அப்படியே பொறுமையாக பொரியட்டும்.
இவ்வளோதாங்க நம்மளோட 50-50 பிஸ்கட்டு பயங்கரமாக ரெடி ஆகிடுச்சு. என்ன கொஞ்சம் கறிடுச்சு. நம்ம கேஸ் அடுப்பில் செஞ்சிருந்தோம்னா கரெக்டாக இருக்கும். விறகு அடுப்புங்கிறனால வந்து தீ அது பட்டுக்கு கத கதக்கன்னு எரிய ஆரம்பிச்சிச்சிங்க. பிஸ்கட்டோட சைஸை பாருங்கள், அப்படியே 50-50 பிஸ்கட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, பின்னாடி பக்கம் பாருங்கள், அந்த இப்போ நம்ம போட்டிருக்க பாருங்க சீரகம் அதெல்லாம் அப்படியே அழகாக தெரியுது பாருங்கள். அப்படியே எடுத்து சாப்பிட்டா அப்படியே முறுக்கு முறுக்குன்னு சூப்பராக இருக்கும். இப்போ உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. சரியான சூடு இப்போ தான் எடுத்தேன். ஓ பா, இங்க இருங்க, மொடார மொடாரம் உடையுது அப்படியே. இங்க இருங்க, பிஸ்கட் எப்படி உடையுமோ அதே மாதிரி உடையுதுங்க. கடையில் பிஸ்கட் வாங்கினா என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் தாங்க இருக்கும். ஆனால் பார்க்க தான் சைஸ் கீஸ் வச்சா மாறி இருக்குமே தவிர டேஸ்ட் பக்காவாக அப்படியே இருக்கும். இதை எடுத்து நம்ம வீட்டிலேயே செஞ்சு வச்சுட்டு டீயில் அடிக்கடி தொட்டு எடுத்து சாப்பிட்டா அடா அடா அடா. வாங்க, சவுண்டு கேட்கும் உங்களுக்கு, அப்படியே முடுக்கு முடுக்குங்க போங்க. சரியான டேஸ்ட்டுங்க.
கூட என்ன நீ மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்க?
சாப்பிடு சாப்பிடு, எடுத்து சாப்பிடு. உண்மையாக சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டுங்க. இதே மாதிரி நீங்கள் வீட்டிலேயே செஞ்சு, இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, உங்களுக்கு தேவைப்படுறப்ப கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். செஞ்சு அப்படியே ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுட்டு வேணுங்கிறப்ப எடுத்து நீங்கள் கடைக்கெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து இதுன்றதுலாம் கடுப்பாக இருக்கும். அது நீங்களே செஞ்சு வச்சுக்கிட்டா அப்பப்போ தேவைப்படுற பிஸ்கட்டை மட்டும் எடுத்து எடுத்து வச்சுட்டு அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்டு அப்படியே உங்கள் பசங்கள்லாம் கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு இதை விட இதில் மிளகாத்தூள் போட்டிருக்கலாமான்னு தோணுது. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. இது இனிப்பு போட்டனால அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
வேறு மாதிரி.
உங்களுங்க பா செம்ம டேஸ்ட்டுங்க. அதுவும் இந்த நச்சீரகம் போட்டோம் பாருங்க, அதோட ஃப்ளேவர் பயங்கரமாக இருக்குங்க.
டெய்லிக்கும் வீட்டில் குழந்தைங்கள்லாம் செஞ்சு கொடுக்கலாம் உங்களுக்கு.
உன் குழந்தை இருக்குன்னு 4 குழந்தை செஞ்சு கொடு.
ரைட் விடு, பார்த்துக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் 50-50 பிஸ்கட் எப்படி செய்யணுங்கிற ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye bye.